இது இது கொஞ்சம் படி படிச்சு சொல்லு. குட் நைட் சரண், எப்படி இருக்கீங்க? மியூட் பண்ணணும்.
இது சேர்த்து சிம் கார்டு அவைலபிள் இருக்காது பாதி கஷ்டம்.
ம். அப்படியா? சரி சரி வச்சிரு, அது எதுவும் பண்ண வேணாம். சரி, நான் రేపు నేను వాళ్ళకి ఫోన్ చేసి అడుగుతాను. Hi IC sister, welcome. Hi Ramkumar brother, வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வாட்சிங் லைவா? டெய்லி ஒரு தலைவலியோடவே இருப்பேன் சிஸ்டர் நான். கடுப்பாக இருக்கும் சிஸ்டர். ஐயோ, ஒரே இரிட்டேட்டிங்காக இருக்கு. யார் நீங்களா? நோ வீடியோ இல்லை என்ன கேட்குறீங்களா? புரியல. மாமா வர வேணான்னு சொல்லவா? எங்கே வர வேணான்னு சொல்லணும்? ராம், புரியல. வாய்ஸ் மியூட்ல இருந்துச்சு, பார்த்தா கேட்கல. ஆமா சிஸ்டர்.
மொபைல் டேட்டா வைஃபை தான் வெறும் வைஃபை இல்லாமல் மொபைல் நெட்வொர்க்கும் ஒர்க் ஆகும், வைஃபையும் ஒர்க் ஆகும்.
மாறி இருந்ததா?
நெட்ஒர்க் இல்ல இல்ல, அது கரெக்டாக தான் இருக்கு.
ம். டெய்லி ஏதோ ஒரு தலைவலியா இருக்கும் சிஸ்டர். சாப்பிட்டேன் சிஸ்டர், நீங்க சாப்பிட்டீங்களா? பிரியா சொல்லு பிரியா. என்னாச்சு? ஆர்த்தி போட்டு அவங்கள ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஆமா சிஸ்டர், தலைவலியா இருக்கு எனக்கு, கடுப்பா இருக்கு. அட்லீஸ்ட் மொபைல் நான் என்ன நான் இருக்க இடத்துல எனக்கு நெட்வொர்க் அவ்வளோவா கிடைக்காதா? ஸோ என்னோட நான் போடுற வீடியோஸ் லைவ் எல்லாமே வந்து வைஃபைல தான் கனெக்ட் ஆகி ஓடிட்டுருக்கும். ஆக்சுவலி இன்னைக்கு என்னாச்சுன்னு தெரியல, வைஃபை கனெக்ட் ஆக மாட்டேங்குது என்னோட மொபைலுக்கு. அவங்க மொபைலுக்கு கனெக்ட் ஆகிடுச்சு, பட் போட்டிருக்கலாம். அவங்க இதுலேயே நான் போடலை. எந்த சுத்தம் வரவே இல்லை. அது என்னோட ஐடி பிரியா. வணக்கம். Thank you so much Ramkumar. Chicken noodle. Sister, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
ஆமா பிரியா, வேற மொபைல் அது. அதுதான் என்னோட இது. இது மாமாவோட இது இது. மாமா மொபைல்ல தான் நான் இந்த ஐடியில லைவ் வருவேன். இன்ஸ்டாகிராமும் இன்னொரு இன்னொரு ஐடி இருக்கும் இல்லையா லைவ் யூடியூப்பு, அது ரெண்டும் அந்த மொபைலில் இருக்கும், என்னோட மொபைலில். ஹாய் அபி. அதேதான் மைண்டு சொல்றதே கேட்க வாய் சொல்லுது, அதுதான் மைண்டு தான் கேட்க மாட்டேங்குது. சரி பார்த்துக்கலாம், டைம் ஆச்சுல, தூங்கணும்ல, நாளைக்கு பார்த்துக்கலாம். இரவு வணக்கம் பெருமாள். ஓகே, நீ சென்ட் பண்ண. என்னோட வைஃபை பாக்ஸ் எப்படின்னு எனக்கு தெரியாது. நான் ஃபிக்ஸ் பண்ணும்போது கூட நான் வீட்டில் இல்லை, மாமா தான் பார்த்துக்கிட்டாங்களா. ஸோ எனக்கு அதை பற்றி ஐடியாவே சுத்தமாக இல்லை.
இந்த இந்த
ஆன் பண்ணிட்டியா? ஏ குட்டா, என்ன பண்ண? எப்படி பண்ண?
இப்போ எல்லாத்தையும் டெலிட் பண்ணாங்க. டெலிட் பண்ணிட்டு புதுசாக ரீகனெக்ட் பண்ணேன்.
எதை டெலிட் பண்ணதா?
இதுல இருந்து ஆல்ரெடி கனெக்ட் பண்ணி வச்சிருந்தல,
ஆமா.
அதை டெலிட் பண்ணிட்டு இப்போ புதுசாக போட்டு பாஸ்வேர்ட் பண்ணி
ஏன் பாஸ்வேர்டு வந்துருச்சு.
அலம்பு போ.
என்னை அழ வைக்கணும் நீ பண்ணிருக்க டாடி இவ்வளோ நேரம். ஃபைனலி வந்துருச்சுப்பா.